வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே சுங்கசாவடியை முற்றுகையிட்டு புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். சுங்கசாவடிகளில் ஆண்டுதோறும் கட்டணத்தை உயர்த்தி மக்களை முட்டாளாக்கும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திற்கு கண்டனம். கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள நாற்பத்தாறு சுங்கசாவடிகளில் ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை கட்டண உயர்வை அமல்படுத்த தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அனுமதி வழங்கியிருந்தது. இதனைத் தொடர்ந்து சுங்கசாவடிகளில் வாகனங்களுக்கு ஏற்ப ஐந்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. சுங்கசாவடிகளில் கட்டண உயர்வுக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை கல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள நல்லூர் சுங்கசாவடியை முற்றுகையிட்டு புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுங்கசாவடிகளில் ஆண்டுதோறும் கட்டணத்தை உயர்த்தி மக்களை முட்டாளாக்கும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திற்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். காலாவதியான சுங்கசாவடிகளை வைத்துக் கொண்டு மக்களிடம் பணம் பறிப்பதாக புகார் தெரிவித்தனர். சுங்கசாவடி கட்டண உயர்வு என்பது அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வுக்கு வழிவகுப்பதாகவும் குற்றம் சாட்டினர். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கட்டண உயர்வை வாபஸ் பெறாவிடில் மாநிலம் தழுவிய போராட்டங்களில் ஈடுபடுவோம் எனவும் புரட்சி பாரதம் கட்சியினர் தெரிவித்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக காமராஜ்.
அடவடியாக உயர்த்தாதே, உயர்த்தாதே. உயர்வு என்கிற பேரில் ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, பாமரன் வயிற்றில் அடிக்காதே. நெடுஞ்சாலை நிர்வாகமே, நெடுஞ்சாலை ஆணையம் மூலம் தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் அழித்திடுக, அழித்திடுக. காலாவதியான சுங்கச்சாவடி அழித்திடுக, அழித்திடுக. தமிழகத்தில் சாவடிகளில் முழு முதற் கட்டமாக கட்டணத்தை உயர்த்திய ஏப்ரல் பூல் ஆக்காதே.
தமிழகத்தில் இயங்கி வரும் எழுபத்தெட்டு சுங்கச்சாவடிகளில் நாற்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளுக்கு ஏப்ரல் முதல் தேதி அன்று பத்து ஐந்திலிருந்து பத்து சதவீத கட்டண உயர்வை நிர்ண- நிர்ணயித்திருக்கிறது இந்த ஆணையம்.
அதை ஏப்ரல் முதல் தேதி அன்று நிர்வாகம் செய்திருக்கிறார்கள். எல்லாரையும் முட்டாளாக்குவதற்கான ஒரு செயலை இந்த நிர்வாகம் காட்டிக் கொண்டிருக்கிறதை வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் ஏதோ சுங்கச்சாவடி உயர்வு, கட்டண உயர்வு என்று சொன்னால் யாரோ ஒருவர் பாதிக்கப்படுகிறார் என்பது அர்த்தமல்ல. ஏழை எளிய நடுத்தர மக்கள், பெரும்பான்மையான மக்கள் எல்லாவற்றுக்கும் மூல காரணம் இந்த சுங்கச்சாவடி வரி கட்டணம் தான். இந்த கட்டணத்தை செலுத்தி செல்லுகின்ற லாரிகள் ஏற்றி வருகின்ற பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரக்கூடிய அபாய கட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏதோ கண்மூடித்தனமாக இவர்கள் நாளொன்று மேனி பொழுதொரு வண்ணமாக ஒவ்வொரு முறையும் சுங்கச்சாவடி கட்டணத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகம் முழுக்க இருக்கிற அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் புரட்சி பாரதம் முற்றுகை போராட்டம் அறிவிக்க அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சுங்க இந்த காலாவதியான ஒரு சுங்கச்சாவடி இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கோர்ட்ல ஒரு இன்ட்ரீம் வாங்கிட்டு வந்து இங்க நடத்துறாங்க. இங்க இருக்கிற ரோடு பள்ளம் மேடா இருக்குது, இதை வந்து சரி பண்றதுக்கு யோகிதை இல்லை. ஆனால் இந்த சுங்கச்ச கட்டண வசூலிப்பதற்கு மாத்திரம் முனைப்போடு செயல்படுகின்ற இந்த நிர்வாகம், இதை தட்டி கேட்பதற்கு நாங்கள் தான் இருக்கிறோம். நிச்சயமாக எதிர்கட்சிகள் அமைதியாக இருக்க இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இல்லை. எல்லா சுங்கச்சாவடி சுங்கச்சாவடிகளிலும் நாங்கள் போராட்டம் நடத்த ஆயத்தமாக இருக்கிறோம். இது நிச்சயமாக இந்த போராட்டம், இந்த நிலை நீடித்தால் கண்டிப்பாக இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும். என் பேர் பூங்காநகர் காமராஜ், புரட்சி பாரத மாநில துணை பொதுச் செயலாளர்.